தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதாவது ஒரு கட்சிக்கு வந்துட்டு ஆட்சி அதிகாரத்துல உட்காந்துட்டு எப்ப பார்த்தாலும் அவதூறு பண்ற வேலையவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
திருடாதே பாப்பா திருடாதே. நான் கேட்குறேன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுக்கு எவ்வளவு உளறல் வார்த்தை இருக்கோ எல்லாத்தையும் கொட்டியிருக்கிறாரு. அதை பற்றி என்னைக்காவது பேசியிருக்கிறீங்களா? எடுத்துக்காட்டு சொல்லவா? கந்தர்வக்கோட்டை நகராட்சியை நான் மாநகராட்சியாக்குவேன். பின்னாடி இருந்து ஒரு சத்தம் வருது. ஆ ஆ என்ன எழுதி கொடுத்து தான் படிக்கிறாங்க, அதை கூட தப்பாக படித்தா எப்படி? இந்த பாப்பாவுக்கு எப்படி சொல்லணுமோ அவ்வளோ அழகாக நாகரிகமாக, நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா. உடனே நீங்கள் எழுதி கொடுத்தாங்களா? யார் எழுதி கொடுத்தது? இப்படியே உதார விட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதான். நீங்கள் என்ன விமர்சனம்?
அவங்க உங்க மேல விமர்சனம் தான் வைக்கிறாங்க. அவதூறுனா ஒருத்தர் மேல பொய் பரப்புறதுக்கு பேர் தான் அவதூறு.
ஏன் பொய் பரப்பலையா?
என்ன பொய் சொன்னாங்க?
41 உயிர்கள் பலியாவதற்கு விஜய் தான் காரணம்னு பழி போடலை. எங்கே போனீங்க நீங்கள்? இப்போ முதல் தகவல் அறிக்கை படிச்சீங்களா? கரூருனுடைய முதல் தகவல் அறிக்கையை எவ்வளவு பித்தலாட்ட வேலைகளை செய்திருக்கிறார்கள். எந்த அமைச்சர், எவன் முன்னாள் அமைச்சர் குற்றவாளிங்கிறது விரைவில் வரத்தான் போகுது. அன்னைக்கு வச்சு செய்வோம் நாங்கள். ஒரே வீட்டுக்குள்ள 38 வாக்குகள் குளத்தூர் தொகுதியில். எப்படி அது? அதனால தான் நீங்கள் எஸ்ஐஆர் வேண்டான்னு சொல்கிறீங்க. அதான் சொல்கிறோம், மூத்த அமைச்சர்கள்லாம் அப்படி நீக்கிருங்க, வேண்டாம். ஏன்? தமிழக வெற்றி கழகம் ஒவ்வொரு களத்தையும் நின்று நிதானமாக, மூத்த அமைச்சரா மூத்த அமைச்சரா மூத்த அமைச்சர்களா எவ்வளவு கொள்ளையடிச்சு இந்த நாட்டை கெடுத்து வச்சிருக்கிறாங்கிறது.
இப்போ ஒருவேளை இவங்க தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்து அதுல யாராவது ஒருத்தர் ஊழல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து அவருடைய பதவியை கேன்சல் பண்ணிடுவாரா?
ஏன் பண்ண மாட்டாங்க? தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு ஆளும் கொள்ளையடிச்சிருக்க மாட்டாங்க. 37% 1% இருக்கிற பார்ப்பனர்கள் பயன்படுத்தி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் அனைத்து துறைகளிலும் பங்கெடுத்திருக்கிறார்கள் என்றால் அதை கேட்பதற்கு தமிழ்நாடு அரசுக்கு துப்பில்லை.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திருமிகு Mugil Veerappan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதாவது ஒரு கட்சிக்கு வந்துட்டு ஆட்சி அதிகாரத்துல உட்காந்துட்டு எப்ப பார்த்தாலும் அவதூறு பண்ற வேலையவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அறிவு திருவிழால Udhayanidhi Stalin அவர்கள் கேட்டதனுடைய அடிப்படையில ஒரு பதில் விளக்கத்தை கொடுத்திருக்காரு நம்மளால பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க?
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா என்று இந்த உலகத்திற்கு பறைசாற்றிய பாரதியின் நினைவு வரிகள்.
திருடாதே பாப்பா திருடாதே, பட்டுக்கோட்டையாருடைய வரிகள். ஆனால் இன்றைக்கு தலைவர் விஜய் அவர்கள் புதியதொரு பாடலை உலகத் தமிழர்களுக்கு ஒப்படைத்திருக்கிறார். என்ன பாட்டு? பவளவிழா பாப்பா பாசாங்கு காட்டலாகாது பாப்பா, நீ நல்லவர் போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா. அறிவு திருவிழாவா? எங்கள் தலைவர் சொல்கிறார் அவதூறு திருவிழா.
யார் எழுதி கொடுத்தது?
எழுதி கொடுத்ததை நீங்கள் பார்த்தீங்களா?
அப்படிதானே கேட்பாங்க திமுகல.
அவங்களுக்கு வேலை இல்லை. நான் கேட்குறேன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுக்கு எவ்வளவு உளறல் வார்த்தை இருக்கோ எல்லாத்தையும் கொட்டியிருக்கிறார். அதை பற்றி என்றைக்காவது பேசியிருக்கிறீங்களா? எடுத்துக்காட்டு சொல்லவா? அண்மையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிற போது கந்தர்வக்கோட்டை பேரூராட்சி அதை நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட வேண்டும், இந்த அறிவிப்பை அங்கே வெளியிடுறது. கந்தர்வக்கோட்டை நகராட்சியை நான் மாநகராட்சியாக்குவேன். பின்னாடி இருந்து ஒரு சத்தம் வருது, ஆ ஆ ஆ ஆ ஆ கந்தர்வக்கோட்டையை பேரூராட்சியை நகராட்சியாக்கு. என்ன எழுதி கொடுத்து தான் படிக்கிறாங்க, அதை கூட தப்பாக படித்தா எப்படி? அதை பேச மாட்டீங்க நீங்கள் எல்லாம்.
அவங்க சைட்ல வந்தா நான் கேட்போம்.
ஆனால் எழுதி கொடுத்ததை போல் நீங்கள் ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க பாருங்கள். ஏன் அவருக்கு மூளை இல்லையா? தலைவருக்கு படிக்கலையா? ஆங்கில புலமை அறிவாற்றல் தன்மை எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அண்மையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை உச்சநீதிமன்றம் வழங்கிய சில நிபந்தனைகள், உச்சநீதிமன்றம் வழங்கிய வழிகாட்டல்களை அவர் ஆங்கிலத்தில் படிக்கிற அற்புத சொல்லாடல்கள் அவ்வளவு சரளமாக. எனக்கு என்ன தெரியுமா பெருமை, எதிர்கால முதல்வராக விஜய் கையெழுத்து போடுகிற போது தமிழில் ஒரு ஆங்கில புலமை வாய்ந்த ஒரு மாபெரும் மக்கள் தலைவராக அந்த மன்றத்தில் உட்காருகிற ஒரு தருணத்தை நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? ஆங்கிலமே தெரியாதவங்கெல்லாம் அங்கே உட்கார்ந்து அவை அலங்கரித்ததில் அலங்கோலப்படுத்திய காட்சிகள் வரலாறாக இருக்கிறது. அம்மையார் ஜெயலலிதா ஆங்கில புலமை பெற்றவர்கள், மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு இருக்கிற தலைவர்களை நான் பேசுகிறேன். ஒரு ஆங்கில புலமையோடு அறிவாற்றல் தன்மையோடு முதல்வர் நாற்காலியில் உட்கார்ந்து முதல் கையெழுத்தை தமிழில் இடுகிற போது சபையை வழிநடத்தக்கூட அழகான சொல்லாடல்களை பயன்படுத்துகிற, அண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுகை சொற்கள் அவர் அதிகமாக கையாண்டு வருகிறார் தமிழை. அதான் அந்த எதுகை சொற்களை ஒன்று தான் அறிவு திருவிழாவா அவதூறு திருவிழாவா என்று சொல்லுகிறார். நான் கூட சொன்னேன், அது அறிவு திருவிழா அல்ல, அழிவு திருவிழா என்று நான் சொன்னேன். அறிவு திருவிழா கூட கூட்டணி முறிவு திருவிழாவாக கூட இருக்கலாம். இந்த பாப்பாவுக்கு எப்படி சொல்லணுமோ அவ்வளோ அழகாக நாகரிகமாக, நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா, என்ன வார்த்தைகள் இது. உடனே நீங்கள் எழுதி கொடுத்தாங்களா? யார் எழுதி கொடுத்தது? இப்படியே உதார விட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதான் நீங்கள். ஏன்னா தமிழகம் மோசமான சூழலில் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் எதிர்க்கட்சிகள் வாயடைத்து போய் வாழ்வதா வீழ்வதா என்கிற கோணத்தில் இருக்கிற காலகட்டத்தில் தளபதி விஜய் அவர்கள் இல்லை, தலைவர் விஜய் அவர்கள்.
தளபதியாகவும் இருக்கிறார். இன்றைக்கு நாடை புரட்டி போடுகிற அளவிற்கு அரசியல் அஸ்திவாரத்தை அழகாக உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்றால், அவர் முதன் முதல்ல சொன்ன வார்த்தைகளை நான் உங்களுக்கு பதிவிடணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். எதிரியாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் எவரையும் பன்மையில் பேசிவிடாதீர்கள், ஒருமையில் பேசிவிடாதீர்கள், பன்மையில் பேசுங்கள். உத்தரவு. எந்த தலைவனுக்கும் பேச அந்த மாதிரி சொல்லுவாங்களா? ஒருத்தன் பேசினான் திமுக தெரியுமா? நாதாரித்தனமாக பேசக்கூடியவர்கள் திமுகவில் இருக்கிறார்கள். இந்த அறிவு திருவிழா என்கிற அழிவு திருவிழாவில் அவர்கள் பேசியது இல்லை, அவதூறு திருவிழாவில் பேசியது. நான் என்ன கேட்குறேன்னா, அறிவுனா அறிவு மாதிரி நடத்துங்கோ. இப்போ இந்த அறிவு திருவிழாவில் அவதூறு திருவிழாவாக ஒரு கட்சியை அவதூறு பரப்புவதற்கென்றே ஒரு விழா எடுக்கிறார்கள், அதுவும் வள்ளுவர் கோட்டத்தில் எடுக்கிறார்கள் என்றால்
எது அவதூறு? எது அவங்க சொல்றதுல என்ன அவதூறு இருக்குது? அவங்க உங்க மேல விமர்சனம் தான் வைக்கிறாங்க.
நீங்கள் என்ன விமர்சனம்?
அவதூறுனா ஒருத்தர் மேல பொய் பரப்புறதுக்கு பேர் தான் அவதூறு.
ஏன் பொய் பரப்பலையா?
என்ன பொய் சொன்னாங்க?
41 உயிர்கள் பலியானதற்கு விஜய் தான் காரணம்னு பழி போடலை? எங்கே போனீங்க நீங்கள்? இப்போ அதுக்கு பேர் என்ன?
அவரை பார்க்க வந்தாலும் அத்தனை பேர் இறந்து போனாங்கன்னு சொல்றாங்க அவங்க.
யார் இவராக சொன்னார்? அவர் தான் சொன்னார், சிறு குழந்தைகளை, கர்ப்பிணிகள், பெண்கள் கவனமாக வர வேண்டும், அவர்கள்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னார். ஏன் போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நான் காவல்துறை பாதுகாக்க துப்பு இல்லை, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு கரூரில்? முதல் தகவல் அறிக்கை படிச்சிங்களா? கரூரினுடைய முதல் தகவல் அறிக்கையை எவ்வளவு பித்தலாட்ட வேலைகளை செய்திருக்கிறார்கள், யார் குற்றவாளிகள் என்பதை சிபிஐ விசாரித்துக் கொண்டிருக்கிறது. நான் பேச உள்ளே போகக்கூடாது, அவரோட விசாரணையை தடுப்பதற்கு நான் முயற்சிக்கக்கூடாது. விரைவில் வெளிச்சமாக்கப்படும். எந்த அமைச்சர், எவன் முன்னாள் அமைச்சர் குற்றவாளிங்கிறது விரைவில் வரத்தான் போகுது. அன்னைக்கு வச்சு செய்வோம் நாங்கள். இந்த தேசத்தை பாழ்படுத்தி கொண்டு நான் என்ன கேட்குறேன்னா, தமிழக வெற்றி கழகம் இப்போ தானே தொடங்கியிருக்காங்க. ஏன் இந்த அதிமுகவெல்லாம் எதிர்க்கிறத விட்டுட்டாங்க இப்போ அவங்க? எதிர்கட்சிகள் வரிசையில் இருக்கக்கூடிய மற்ற பாரதிய ஜனதா கூட, ஏன்னா நாளைக்கு கூட்டணி வந்தாலும் வரும், பாரதிய ஜனதா திமுக கூட்டணி அமைஞ்சிரும், அதுக்காக பேசாமல் இருக்கிறாங்க. ஏன் கூட்டணி வைக்காமல் இருந்தவங்களா 2001 2011 அதனால் பேசாமல் இருக்கிறாங்க. அவங்களுடைய டார்கெட்டு தமிழக வெற்றி கழகத்தை காலி பண்ணணும். ஏன்? தன் மகனுக்கு இடையூறாக இருக்கிற இயக்கம், தனக்கு மிக மோசமான சூழலை உருவாக்குகிற இயக்கம். உங்கள் கொளத்தூர் தொகுதியிலேயே இது என்னமோ இப்போ ஒன்று சார்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்களே, ஒரே வீட்டுக்குள்ள 38 வாக்குகள் கொளத்தூர் தொகுதியில், எப்படி அது? அதனால தான் நீங்கள் எஸ்ஐஆர் வேண்டான்னு சொல்கிறீங்க. எஸ்ஐஆரை கண்காணிக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அந்தந்த வார்டில் இருக்கிறான், அந்தந்த பகுதிகளில் இருக்கான். நான் கண்கூடாக பார்த்தேன் எங்கள் பகுதியில். இப்போ அங்கன்வாடி பணியாளர் ஒரே ஒரு அம்மா, பாவம், அது 8 மணிக்கு புத்தகமெல்லாம் தூக்கிட்டு வருது. அது பின்னாடி யார் தெரியுமா வர்றது? அந்த பகுதியை சேர்ந்த திமுகவுடைய பொறுப்பாளர்கள் வர்றான். அப்போ அதுக்கு பேர் என்ன? ஏன் எஸ்ஐடியை நீங்கள் வந்து எஸ்ஐஆர் நீங்கள் கடுமையாக எதிர்க்கிறீங்க? அப்படி என்றால் எப்படி பீகாரில் பாரதிய ஜனதா கட்சி ஓட்டுகளை திருடியதோ, இறந்தவர்கள் ஓட்டை கூட இறந்தவர்கள் போட்டதாக காண்பித்து, ஒரே வீட்டில் 840 ஓட்டு பீகாரில், ஒரே வீட்டில். இப்போ கொளத்தூரில் அதானே நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, அது பேர் என்ன?
நிர்மலா சீதாராமன் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட குளத்தூர் தொகுதியில் மட்டும் 4000த்திற்கு மேற்பட்ட போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள்ங்கிறாங்க. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஆக இந்த ஆட்சி முறை என்பது எல்லாத்திற்கும் எதிராக இருப்பதால் தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமே குறிவைத்து அடிக்கிற ஆட்சியாக எந்த விதத்திலும் தமிழக வெற்றி கழகத்தை தலை தூக்கி விடக்கூடாது அப்படிங்கிறதான் எங்களுடைய பெரிய அஜெண்டாவே. சொல்கிறான், மூத்த அமைச்சர்கள்லாம் அப்படி நீக்கிருங்க, வேண்டாம். ஏன்? தமிழக வெற்றி கழகம் என்கிற தன்னெழுச்சி இயக்கம் தம்பிமார்களை நிறுத்தப் போகிறது, இளைஞர்களை வழிகாட்ட வைக்கப் போகிறது. பயப்படுறாங்க அப்படியே மூத்த அமைச்சர்கள்லாம் வாந்தி எடுக்கிறாங்க, என்ன பேசுறதுன்னே தெரியல. தமிழக வெற்றி கழகம் ஒவ்வொரு களத்தையும் நின்று நிதானமாக அடிக்க இருக்கிறது என்பதை ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். சும்மா இருக்கிறாங்களா தலைவர் விஜய் அவர்கள்? தூங்குவதே அரிதிலும் அரிது என்று நான் கேள்விப்பட்டேன். களத்தை எப்படி அமைக்க வேண்டும், களத்தில் எப்படி பணியாற்ற வேண்டும், களத்தில் இளைஞர் படை எவ்வாறு திறம்பட செயல்பட வேண்டும் என்பதை ஒவ்வொரு நிமிடமும் கண் விழித்து கண் விழித்து இந்த தமிழகத்தை உருவாக்குவதற்கு
அந்த கட்டமைப்பு தான் சரியில்லைன்னே சொல்றாங்களே, இளைஞர்கள் அவங்க வழிநடத்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதான அவங்க சொல்ற குற்றச்சாட்டு.
யாரை வழி நடத்தலாம்?
விஜய் அவர்கள் நான் ஒழுங்கா வழிநடத்தல, தவெக வந்து ஒழுங்கா நடத்தல.
யாவன் சொன்னது? யார் சொன்னது? அந்த அறிஞர் பெருமக்கள் யார்?
பெரும்பாலும் விமர்சகர்கள் தாவேக்காவினுடைய, அதாவது அவங்க எல்லாருமே மூத்த அரசியலா இருக்கிறாங்க. அதாவது திமுக வந்து ஒரு பழைய காலத்து கட்சி, உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனா அந்த கட்சியில வந்துட்டு யாராவது ஒருத்தவங்க அசம்பாவிதமா பண்றாங்க அப்படின்னா, எப்பா கீழே இறங்குப்பா, இப்பெல்லாம் பண்ணாதப்பா, அப்படிலாம் பண்ணாதப்பா ரூல்ஸ் கைட் பண்றாங்க. அது மாதிரி விஜய் அவர்கள் பண்ணணும்னு தானே கேக்குறாங்க. அது வந்து நீங்க அவதூறுன்னு பாத்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
நான் ஒன்று கேட்குறேன், இந்த மூத்த அமைச்சரா மூத்த அமைச்சரா?
மாத்திக்கிட்டா உங்களை யாரும் விமர்சனம் பண்ண போறாங்களா?
மூத்த அமைச்சர்களா எவ்வளவு கொள்ளையடிச்சு இந்த நாட்டை கெடுத்து வச்சிருக்கிறாங்கிறது ஊரறியும், நாடறியும், உலகமே அறியும்.
சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன்.
இவங்கெல்லாம் வழிகாட்டினுடைய அமைச்சர்களா? இந்த தேசத்தை பாதுகாப்பவர்களா? அவர்கள் பேச்செல்லாம் நாங்கள் கேட்கணும்னு என்ன அவசியம் இருக்குது?
இல்ல, நான் ஒண்ணு கேட்கிறேன். இப்போ ஒருவேளை இவங்க தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்து அதுல யாராவது ஒருத்தர் ஊழல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து அவருடைய பதவியை கேன்சல் பண்ணிடுவாரா?
ஏன் பண்ண மாட்டாங்க? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற தத்துவத்தையும் உள்ளடக்கி வச்சிருக்கிறாரு. பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற வள்ளுவ கோட்பாட்டை உலகத்திற்கும் அறிவிச்சிருக்கிறார். நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கே தப்பு நடப்பதற்கான வேலையே கிடையாது. அது எந்த கொம்பனாக இருந்தாலும், இவங்க பாணியில் சொல்லுவோம், யார் பாணியில்? எந்த கொம்பனாக இருந்தாலும் விடமாட்டேங்கிறார்ல. எத்தனையை விட்டுட்டு இப்போ காட்சி தர்றாங்க, எவ்வளவு கொலைகளை விட்டுட்டு இப்போ காட்சி தர்றாங்க. அந்த கொம்பனுகள் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க? அடிக்கடி சொல்கிறீங்க, எந்த கொம்பனாலும் நாங்கள் விடமாட்டோம். நாங்களும் சொல்கிறோம், உண்மையாகவே எந்த கொம்பனாக இருந்தாலும் நாங்கள் விடமாட்டோம். உண்மையாக உங்கள் மாதிரி போலித்தனமாக பேசிவிட்டு கடந்து போகிற மக்கள் இயக்கம் அல்ல தமிழக வெற்றி கழகம். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல ஒவ்வொரு இளைஞனும் செதுக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். கரூருக்கு பின்னால் எப்படி களப்பணியாற்ற வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறான். நின்று அடிக்கத்தான் போகிறாங்க, தெரியுமில்ல? நிமிர்ந்து அடிக்கிறாங்க.
யாருக்கும் அஞ்சாத பேரியக்கமாக தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டில் பவனி வர துடிக்கிறது. அதனால தான் 2 வயது குழந்தையை இத்தனை பேராளுமைகள்னு சொல்லக்கூடிய பீத்தி கொள்கிற 75 வயசு நிரம்பிய ஒரு பேரியக்கம் கண்டு அஞ்சுகிறது, பயப்படுகிறது. 2 வயசு ஆகலை. உங்களுக்கு தான் பாரம்பரியம் இருக்கிறதே. இந்த மண்ணை வந்து பக்குவப்படுத்தியிருக்கிறவங்க பேசுகிறீங்களே, மக்கள் திட்டங்களை அப்படியே வாரி என்னமோ இவங்களோட சொத்தை கொடுத்தது மாதிரி வாய்களியே பேசுகிறீங்களே. இப்போ வாங்க பேசுங்க. என்னமே எதை பேச போகிறீங்கன்னு நாங்கள் பார்க்கத்தான் இருக்கோம். எல்லா தொகுதியிலும் நீங்கள் யாரை நிப்பாட்ட போகிறீங்கன்னு நாங்கள் பார்க்குறோம். கழிசடைகளை நிறுத்துவார்கள், கல்வியில் கொள்ளையடித்தவர்களை நிறுத்துவார்கள், கழிவுநீர் தேக்க தொட்டியில் கொள்ளையடித்தவர்களை நிறுத்துவார்கள், ஒப்பனை அறையில் கொள்ளையடித்தவர்களை நிறுத்துவார்கள், ஆற்று மணலை அள்ளியவர்களை நிறுத்துவார்கள், மலைகளை உடைத்தவர்களை நிறுத்துவார்கள், மனிதனை படுகொலை செய்த குற்றவாளிகளை நிறுத்துவார்கள், ஊழல் செய்தவனை உருப்படி என்று பேசி நிப்பாட்டுவார்கள். தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு ஆளும் கொள்ளையடிச்சிருக்க மாட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தில் யாரும் கொலை செய்தவர்கள் அல்ல. தமிழக வெற்றி கழகத்தில் எந்த இடத்திலும் தார் சாலை போட்டு கொள்ளையடித்தவர்கள் அல்ல. தமிழக வெற்றி கழகத்தில் பாலம் கட்டி இடிந்து ஆற்றோடு அடித்து போய் உருவாக்கிய பொறியாளர்கள் யாரையும் நாங்கள் நிறுத்த போகிறதில்லை. அமைச்சரை எவனையும் நிறுத்த போகிறதில்ல. அதனால தான் முன்னாள் அமைச்சர்கள்லாம் பெண்டிங்கில் நிற்கிறாங்க. தெரியுமில்ல உங்களுக்கு எத்தனை அமைச்சர்களை நிப்பாட்டி வச்சுக்கிறாங்கன்னு தெரியுமா? ஏன் நீ அடித்த கொள்ள போதும் அங்கேயே நின்றுக்கோ. இது புதிய மாற்று சக்தி இயக்கம். இது புதியதொரு வரலாறை படைக்க வந்திருக்கிற ஒப்பற்ற பேரியக்கம். ஆகையால் தான் மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடியவர்களை நிதானமாக நின்று கண்காணித்து இவன் அடித்த கொள்ளை என்ன, இவன் இதுவரை என்ன செய்திருக்கிறான், அவனுடைய வரலாறு முழுவதும் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் கையில் இருக்கிறதுனால தான் நிறைய ஊழல் செய்த மந்திரிகள், முன்னாள் மந்திரிகள்லாம் கியூவில் நிற்கிறாங்க. கட்சிக்குள்ளே வர்றதுக்கு விட மாட்டாங்க. தெளிவாக மக்கள் சக்தியை மகேசன் சக்தி என்று சொல்லக்கூடிய பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவின் கூற்றுக்களை உள்ளடக்கிய இயக்கமாக, உண்மையான திராவிட இயக்கமாக, பெரியார் போட்ட விதைகளில் புதிதாக முளைத்திருக்கிற இயக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன் கைத்தடியை ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிறார். எளியவனிடம் என் கைத்தடி இருக்கட்டும், இந்தியாவை வழிநடத்த என்று சொன்னதைப் போல அம்பேத்கரின் கைத்தடி இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைத்திருக்கிறது. சாதாரணம் இல்லை. அதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். அதுதான் வாகை மலர். யானை சூடுகிறது. அதனால தான் அரியதொரு வாய்ப்பை தமிழக மக்கள் வழங்க இருக்கிறார்கள். கண்ணுக்கு எட்டிய தூரம் எதிரிகள் இல்லை என்று பேசியவர்கள் எல்லாம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கண்ணுக்கு முன்னால் எவரும் இல்லை என்கிற நிலையை தமிழ்நாடு உருவாக்கி கொண்டிருக்கிறது.
எதிரிகளே இல்லை என்கிற அளவிற்கு தமிழக வெற்றிக் கழகம் தன்னெழுச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது. பாருங்க, கரூரில் காந்தல் மலரை சூடுவோம், கோட்டையில் வாகை மலரை சூடுவோம். யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்களா?
சரி, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி அரசு விமர்சிச்சிருக்காங்கல்ல. சாதிவாரி கணக்கெடுப்பு உண்மையிலே ஆக்சுவலி யார் எடுக்கணும்? ஒன்றிய அரசா மாநில அரசா?
இங்கே இருக்கிற சாதிய கட்டமைப்பு வட இந்தியாவில் இல்லை, அது தெரியுமா உங்களுக்கு? 3000த்திற்கு மேற்பட்ட ஜாதிகள் தமிழ்நாட்டில் தான் அதிகம். இந்திய வரையறைக்கு உட்பட்ட விடயங்களில் மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு உத்தரவிட வேண்டும். எடுக்க வேண்டிய இடத்தில் தமிழ்நாடு அரசு இருக்கிறது, எடுத்து கொடுக்கணும். ஏன் இவங்க கொடுக்க மறுக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க உத்தரவிட்டு இவங்க எடுக்கலையே. அதுக்காக பாரதிய ஜனதா எடுக்க சொல்லிடுச்சு, அதுக்கு பின்பாட்டு பாடுகிறவர்கள் அல்ல. அவர்களுக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருக்கிறது. இவர்களுக்கு என்ன நோக்கம் இருக்கிறது? தமிழ்நாடு தமிழ்நாடு தான், அதை எவனாலும் பிரித்து பார்க்க முடியாது. தமிழ்நாட்டை ஆளக்கூடிய சக்திகள் இங்கே எத்தனை ஜாதிய கட்டமைப்புகள் இருக்கிறது, அவர்களுக்கான இடஒதுக்கீடு. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். 63% இடஒதுக்கீடு எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்க, அப்படித்தானே? 37% ஓட்டு எங்கே இருக்குது? 37% யாருக்கு பயன்படுகிறது? 37% அனுபவிப்பவர்கள் யார்? அதுக்கு எனக்கு பதில் வேணும். சொல்லுமா அந்த அரசுகள்? அறிக்கை கொடுக்குமா? 63க்கு அடித்துக் கொள்கிற நாம் 37க்கு யாரும் கேள்வி கேட்கவில்லை. ஏன்? வெள்ளை அறிக்கை விடுங்க. உள்ஒதுக்கீடுக்கு அடித்துக் கொள்கிற கீழ்நிலை சாதிகள், அவருடைய தலைவர்கள் ஏன் 37% எங்கே போனது என்று கேள்வி கேட்க தயங்குவது ஏன்? இந்த கேள்வியை நான் வைக்கிறேன். ஏன் மத்திய அரசு அதை பற்றி பேசவே மறுக்கிறது? பாரதிய ஜனதா அரசு இந்த 37 யாருக்கு பயன்படுத்த வைத்திருக்கிறது? ஏன் ஒப்பனை செய்கிறது தமிழ்நாடு அரசு? தமிழ்நாடு அரசு ஏன் கேட்கவில்லை? 37 எங்க, யாருக்கு பயன்படுத்தப்படுகிறது, யாரால் பயன்படுகிறது? அது 37% 1% இருக்கிற பார்ப்பனர்கள் பயன்படுத்தி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் அனைத்து துறைகளிலும் பங்கெடுத்திருக்கிறார்கள் என்றால் அதை கேட்பதற்கு தமிழ்நாடு அரசுக்கு துப்பில்லை. தமிழக வெற்றிக் கழகம் தனிப்பாதையில் பயணிப்பதால் இந்த கேள்விகளை முன்வைப்போம். எதிர்காலத்தில் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் மத்திய அரசு இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தோடு நிறுத்தி விடுகிற கட்சி அல்ல. உங்களுக்கு முதல்ல தெரிஞ்சு சொல்லிக்கிறேன். தெலுங்கு வெற்றிக் கழகமாகவும் மறுவ இருக்கிறது. ஆந்திரா வெற்றிக் கழகம், கேரளா வெற்றிக் கழகம் என்றெல்லாம் மருவி மாற்றொரு சக்தியாக எல்லா மாநிலங்களிலும் பிரதிபலிக்கிற ஒரு உத்வேகத்தை இன்றைக்கு தலைவர் விஜய் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டிற்கு தமிழக வெற்றிக் கழகம், கர்நாடகாவிற்கு கர்நாடக வெற்றிக் கழகம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மாநில உரிமைகளை பாதுகாப்பதற்கு, அந்தந்த மாநிலத்தின் மக்களை பாதுகாப்பதற்கு ஒரு பண்பட்ட அரசியலை பயன்படுத்துகிற இடத்தில் மக்கள் சக்தியாக வந்து கொண்டிருக்கிற தலைவர் விஜய் பின்பற்ற இருக்கிறார். காலம் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்ல காத்து கொண்டிருக்கிறது. மீண்டும் சொல்லுகிறேன், கார்த்திகை திங்களில் காந்தல் மலரை கண்மூடி உறங்குகிற எம் போராளிகளுக்கு காலடியில் வைத்து வீர வணக்கம் செலுத்துகிற இந்த மாதத்தில் அடுத்த ஆண்டு இதே மாதத்தில் கோட்டையில் வாகை மலர் பூத்து குலுங்குகிற காலம் பொற்காலம் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.